நமஸ்காரம், ASTRO BRINDHA கோயம்புத்தூர்லேருந்து. மகரம் என்னும் ராசி, இது எப்படி பாசிட்டிவ் ஆக்டிவேட் பண்ணுறது? என்னடா இது பெரிய செப்படி வித்தியாக இருக்குது, இங்கே உட்காந்துட்டு இந்த மாதிரி என்ன பிளானட் ஆக்டிவேட் பண்ண சொல்கிறாங்க, ராசி ஆக்டிவேட் பண்ண சொல்கிறாங்க, நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ண சொல்கிறாங்க. நம்புங்க, ஆஸ் அபவ் சோ பிலோ. அண்டத்தில் இருக்கிறது எல்லாமே பிண்டத்தில் இருக்குது, நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது. அங்கே இருக்கிறது வேறு மோ மோட் ஆஃப் எனர்ஜி, நமக்குள்ளே இருக்கிறது வேறு மோட் ஆஃப் எனர்ஜி. நிச்சயமாக நம்மளால் நவ கிரகங்களோட எனர்ஜியை நமக்குள்ளே ஆக்டிவேட் பண்ண முடியும். சனியோட எனர்ஜி முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா மகரம் அப்படிங்கிற ராசியோடைய அதிபதி சனி. நீங்கள் என்ன ராசியாக, நீங்கள் என்ன லக்னமாக வேணாலும் இருந்துக்கலாம். ஆனால் மகரம் உங்கள் லக்னத்தில் ஒரு பாவமாக வரும் இல்லையா? உதாரணத்துக்கு மேஷ லக்னத்துக்கு சம்பாத்தியம், தொழில், சம்பாத்தியம் இல்லை தொழில், செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டும் ஜாபும் மகரம் தான். நேம் அண்ட் ஃபேம் மகரம், மாமியார் மகரம். ரிஷப் பத்தாம் பாவமாக வந்துருச்சு, பெயர் புகழ் அடையாளம் அங்கீகாரம். ரிஷபத்துக்கு ஒன்பதாம் பாவமான தகப்பன் ஸ்தானம், ஒழுக்கம், தர்மம், குருவை பின்பற்றுறது, செகண்ட் பார்ட் ஆஃப் லைஃப், இதெல்லாம் மகரம். மிதுனத்திற்கு வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு பாவகம், அன்எக்ஸ்பெக்டட் அப்ஸ் அண்ட் டவுன்ஸை காட்டக்கூடியது, சர்ப்ளஸ் கெயின்ஸை காட்டக்கூடியது, கணக்கில் அடங்காத கணக்கில் வராத லாபத்தை கொடுக்கக்கூடியது. கடகத்துக்கு ரிலேஷன்ஷிப்பாக சொல்லக்கூடியது, மியூச்சுவல் பார்ட்னர்ஷிப்பை சொல்லக்கூடியது, வாழ்க்கை துணையை சுட்டி காட்டக்கூடியது. சிம்மத்துக்கு எதிரி, நோய், கடன், டே டு டே வருமானத்தை சுட்டி காட்டக்கூடியது, வம்புலுக்கு பஞ்சாயத்து இண்டிகேட் பண்ணக்கூடியது. கன்னிக்கு புத்திரம், குழந்தைங்க, காதல், டெசிஷன் மேக்கிங், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், இதெல்லாம் சுட்டி காட்டக்கூடியது. துலாத்துக்கு வீடு வசதி, வாகனம், தாய், திறமை, வித்தை, சுகஸ்தானம், நான் எனக்குள்ள சந்தோஷமா இருக்கணுங்கிறத சுட்டி காட்டக்கூடியது. விருச்சிகத்துக்கு முயற்சிகளை சுட்டி காட்டக்கூடியது, அண்டை அயலார், நெருங்கிய நட்பு, நெருங்கிய உறவினர்கள், அவங்க எடுக்கக்கூடிய எல்லா முயற்சியும் விபத்தை கொடுக்கக்கூடியது. கம்யூனிகேஷன், அவங்க தன்னை எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லக்கூடிய ராசி. தனுஷுக்கு வருமானம், குடும்பம், மாங்கல்ய பாக்கியத்தை சுட்டி காட்டக்கூடியது, கொடுக்குற வாக்கு நிறைவேற்றாங்களான்னு சொல்லக்கூடிய ராசி மகரம். மகரத்துக்கு சுய லக்னாதிபதியே, சுய ராசியே ஓவரால். கும்பத்துக்கு மகரம் விரயத்துக்கு சுட்டி காட்டக்கூடியது, பணத்தை இழக்கிறது, நிம்மதி இழக்கிறது, தூக்கத்தை இழக்கிறது, அயல் நாள் கடல் கடந்து போகிறது, முக்தி மோட்சத்தை பற்றின தேடல், பிறப்பு இறப்பு அந்த சைக்கிள் இருக்கக்கூடிய பாவகம் மகரம்.
மீனத்துக்கு பதினோராம் பாவம் fulfilment of desires and ambitions, ஆசைகள் அபிலாஷைகளை நிறைவேற்றக்கூடிய பாவகம். இப்படிப்பட்ட அந்த மகரம், இவ்வளோ லக்னங்களுக்கு இவ்வளோ முக்கியமான ஆதிபத்தியத்தை கொண்ட அந்த மகரம் காலபுருஷோட ஒரிஜினல் பத்தாம் பாவகம். காலபுருஷன் அப்படின்னா மேஷம், முதல் வீடா மேஷம் தான் கருதப்படுது. பத்தாம் பாவம்னா பெயர், புகழ், அடையாளம், அங்கீகாரம், சம்பாத்தியம். நீங்க என்ன லக்னமா இருந்தாலுமே மகரம் அப்படின்னாலே முதல்ல பத்தாம் பாவம் ஆக்டிவேட் ஆயிரும். அதுக்கப்புறம் தான் உங்க ஜாதகத்துக்கு உண்டான பாவம் ஆக்டிவேட் ஆகும் மகரத்துல. அப்ப காலபுருஷோட ஒரிஜினல் பத்தாம் பாவத்தையும் உங்க ஜாதகத்தோட பிளெண்ட் பண்ணி அது உங்க ஜாதகத்துக்கு என்ன பாவமா வருதுங்கிறத வச்சுதான் ஜோசியர் ப்ரெடிக்ஷனே பண்ணுவாங்க. அந்த மகரம் பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்னா நான் சொல்ற இந்த விஷயங்களை கடைபிடிங்க. நீங்க எந்த லக்னமா இருந்தாலும் சரி. சனி அப்படிங்கிற அந்த கிரகம் தான் மகரத்துக்கு அதிபதி. சனி அப்படின்னாலே நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வர வேண்டியது என்னன்னா பொறுமை. மகரம் பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகணும்னா வாழ்க்கையில பொறுமை வேணும், நிதானம் வேணும், அயராத முயற்சி வேணும். சாதாரண முயற்சி இல்லை இல்லை, லங்கோடு முதற்கொண்டு கோமணத்தை முதற்கொண்டு உருவிடும் சனி. அயராத, ஏன்னா சனியே ஸ்லோ பிளானட், மந்தகாரகன். சனைச்சராய நமக, மெதுவாக நகரக்கூடிய கிரகம். தடை, தாமதம். ஒரு ஒரு ஜாதகருக்கு மகரம் சம்பந்தமான விஷயங்கள் கிடைக்கணும் அப்படின்னா முதல்ல அவங்களுக்கு விடாமுயற்சி வேணும், நிறைய பொறுமை வேணும், நிதானம் வேணும், பறக்கக்கூடாது. முதலை வாயை திறந்து வச்சுட்டு காத்துட்டு இருக்கிறத பார்த்துருக்கீங்களா? வாய்ப்பு வர்ற வரைக்கும் எல்லாம் அத்தனை முயற்சி, அத்தனை தடைகள், அத்தனை தாமதங்கள், அவ்வளோ பொறுமையை சோதிச்சுக்கிறப்ப சனி ஒரு விஷயத்தை எடுத்து கொடுக்கும் ஸ்ட்ராங்காக. அதோடு நிற்காது, கொடுத்து தக்க வச்சுக்கிறதுக்கான தகுதியை வளர்த்திட்டு இருக்கேன். Daily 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 check check பண்ணும் கடைசி கால வட்ட கட்டம் வரைக்கும், அந்த பொருள் நம்மகிட்ட இருக்கிற வரைக்கும். இதுதான் சனியோட குணாதிசயமே. எகெயின் ஒரு ஜாதகத்தில் சனி எந்த நிலையில் இருந்தாலுமே சரி, அவங்களுக்கு எவ்வளோ மோசமான தசா புத்தி நடந்தாலும் சரி, சனி ஒரு விஷயத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு, மகரம் ஒரு விஷயத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா எப்பேற்பட்ட மோசமான தசா புத்தியாலும் அதை தடுக்கவே முடியாது, கெடுக்கவே முடியாது. எந்த ராஜயோக தசா புத்தி நடக்கட்டும், எப்பேற்பட்ட யோக ஜாதகமாக இருக்கட்டும், மகரம் உங்களுக்கு எந்த பாவகமாக வரட்டும், மகரம் நீங்கள் பாசிட்டிவ் ஆக்டிவேட் பண்ணலை அப்படின்னா எந்த யோக தசையாக இருந்தாலும் சரி, சனி தடுப்பதை எவராலும் கொடுக்க முடியாது. ஸோ மகரத்தை ரொம்ப கவனமாக ஆக்டிவேட் பண்ணணும், ரொம்ப பாசிட்டிவ் ஆக்டிவேட் பண்ணணும். எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது? முதல்ல பொறுமையும் நிதானத்தையும் சகிப்புத்தன்மையும் வளர்த்துக்கோங்க எல்லா விஷயத்துலையுமே, லைஃப்லேயே. அப்போ காலபுருஷோட ஒரிஜினல் பத்தாம உங்களுக்கு பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆயிரும்.
அங்கே உழைப்பும் நேர்மையும் உண்மையும் இருக்கணும். ஒரு விஷயத்தை பிடிச்சி செய்யணும். ஏன் மகரத்தில் இருக்கிற முக்கியமான நட்சத்திரங்கள் என்ன? உத்திராடம் ரெண்டு மூணு நாலாம் பாதம், திருவோணம் ஒன்றுலேருந்து நாலாம் பாதம், அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்கள். உத்திராடம் சூரியனுடைய நட்சத்திரம், காலபுருஷோட ஒரிஜினல் அஞ்சாம் பாவன நட்சத்திரம். உத்திராடத்தில் தான் குரு நீச்சம் அடையுது. காலபுருஷோட ஒரிஜினல் ஒன்பதாம் அதிபதியான ஒழுக்கம் தர்மத்தை சுட்டி காட்டக்கூடிய குரு நீச்சமடைகிற ராசி மகரம். அதனால மகரக்காரங்க ஒழுக்கத்தை தவறவிடக்கூடிய வாய்ப்பு தொண்ணூத்தொன்பது புள்ளி தொண்ணூத்தொன்பது சதவீதம் ஏற்படுத்தும். நீங்க அதை எப்படி ஆக்டிவேட் பண்றீங்க? நீங்க அதை எப்படி எதிர்கொள்ள போறீங்க? எல்லாருக்கும் திருடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும், எல்லாருக்கும் பொய் சொல்றதுக்கு வாய்ப்பு கிடைக்கும், எல்லாருக்கும் எல்லா வாய்ப்பும் கிடைக்கும் தானே, உண்மைதானே? அதை நீங்க எப்படி ஆக்டிவேட் பண்றீங்க அதுல கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா ஒழுக்கம் தர்மத்தையும் சுட்டி காட்டக்கூடிய குரு நீச்சமடைகிற நட்சத்திரம் அங்கே உத்திராடம் இருக்கு. அது காலபுருஷுடைய ஒரிஜினல் பன்னெண்டாம் பாவமான இழப்புகளை சுட்டி காட்டக்கூடிய கம்பி என்ன வெண்ட வெட்ட கம்பி என்ன வைக்கக்கூடிய பாவாதிபதியும் கூட. அதை பாசிட்டிவ் ஆக்டிவேட் பண்ணீங்கன்னா முக்தி மோட்சத்தை குறிக்கக்கூடியதும் அதே மீனம் தான். நீங்க எப்படி ஆக்டிவேட் பண்ண போறீங்க? அந்த உத்திராடம் சூரியனுடைய நட்சத்திரம், காலபுருஷோட ஒரிஜினல் அஞ்சாம் பாவம். அஞ்சுங்கிறது சித்தம், ஹாபி, பிடிச்சு பண்றது ஒரு விஷயத்த. அப்போ மகரம் பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகணும்னா நீங்க எந்த விஷயத்த செஞ்சாலுமே அதுல லயிச்சு செய்யணும், பிடிச்சு செய்யணும். பிடிக்காம எதையும் செய்ய முடியாது. நீங்க பிடிக்காம செய்யற எந்த தொழிலும் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்காது. மீறி கொடுத்துட்டு இருக்குன்னா சக்சஸா நீங்க நினைச்சு திருப்திப்பட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். உண்மையான சக்சஸ் உங்களோடது இல்லவே இல்லைன்னு அர்த்தம். அது பிடிச்சு செஞ்சா மிராக்கிள் லைஃப்ல வாழ் சக்சஸ் ஆயிருப்பீங்கன்னு அர்த்தம். நீச்ச வார்த்தைகள் பேசக்கூடாது, சம்பந்தம் இல்லாம பெருத்த கடனுக்குள்ள இறங்கக்கூடாது. இது உத்திராடத்தை பாசிட்டிவ் ஆக்டிவேட் பண்ணும். குருமார்களோட நிந்தனையும் வாங்கிக்க கூடாது, சாபத்தை வாங்கி கட்டிக்க கூடாது, குருஸ்தானத்துல இருக்கிறவங்களோட கோபத்துக்கு ஆளாகக்கூடாது, கருக்கொலைக்கு துணியக்கூடாது. உத்திராடம் மலட்டு பசுவை சுட்டி காட்டும். அப்ப பசுவதை செய்யக்கூடாது. அடுத்தது அங்க இருக்கிறது திருவோண நட்சத்திரம். காலபுருஷோட ஒரிஜினல் நாலாம் பாவமான திருவோணம். நாலுங்கிறது என்ன? என் ஊரு, என் மண்ணு. அந்த காலத்துல குலத்தொழில் பண்ணிட்டு இருந்தவங்க எல்லாம் இந்த காலத்துல தொட்டவங்க எல்லாம் ஜெயிச்சுட்டு தான் இருக்காங்க. இங்கே கொண்டு வந்து இவங்க சங்கி, என்ன விவசாயியோட பையன் கலெக்டர் ஆகக்கூடாதா, செருப்பு தைக்கிற தொழிலாளியோட பையன் பொண்ணு டாக்டர் ஆகக்கூடாதா, ஐஏஎஸ் ஆகக்கூடாதுன்னா இங்கே பேசக்கூடாது. செருப்பு தைக்கிற தொழிலாளியோட பொண்ணாவே இருக்கலாம், பையனாவே இருக்கலாம், பார்பர் தொழில் செஞ்சுட்டு இருந்தவரோட பையனாவே பொண்ணாவே இருக்கலாம். ஏன் அவங்க கிரீன் ட்ரெண்ட்ஸ் ஆரம்பிக்கக்கூடாதா? அவங்க இன்டர்நேஷ்னல் சலூன் ஆரம்பிக்கக்கூடாதா? ஏங்க அவ்வளோ அவ்வளோ பெரிய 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 செப்பல் இண்டஸ்ட்ரி மேனுஃபேக்சரிங் யூனிட் நடத்தக்கூடாதா?
செய்தொழிலில் கவ கௌரவம் பார்க்கக்கூடாது. அதுதான் மகரத்தோட அடுத்த தம்ரூல். எங்க இன்னைக்கு எனக்கு ஜோசியம் இருக்குங்க. அன்னைக்கு நான் ஹிந்தி டீச்சரு, வெறும் மூவாயிரம் ரூபா வாங்கிட்டு இருந்தேன், பத்தாயிரம் ரூபா வாங்கிட்டு இருந்தேன் ஹிந்தி டீச்சரு. ஒரு பெரிய விஐபிக்கு பர்சனல் அசிஸ்டன்ட், காஃபி டீ முத கொண்டு ஆற்றி கொடுத்துருக்கேன். அவங்க ரூமில் இன்ச்சு பை இன்ச்சு நான் க்ளீன் பண்ணி கொடுத்துருக்கேன். எங்கேயுமே நான் அருவருப்பை பார்த்ததில்ல, அசிங்கம் பார்த்ததில்ல. இன்றைக்கி எனக்கு எந்த தொழிலுமே இல்லைன்னா என் ஸ்டாஃப்கிட்டே சொல்லுவேன், இங்கே வேறு எதுவுமே இல்லைன்னா கூட கையில் ஒரு பக்கெட்டு சோப்பாயில் வாங்கிட்டு போய் ரோட்டில் நின்று ஒவ்வொரு காரையும் நிறுத்தி வச்சு ஒரு மூணு நிமிஷம் டைம் கொடுங்க, நீட்டாக காரை கழுவி கொடுக்குற ஒரு காருக்கு எனக்கு இருபத்தஞ்சு ரூபா கொடுத்தா போதும். ஐம்பது காரை ஒரு நாளைக்கு நான் ஈஸியாக கேஷுவலாக கழுவிட்டு போயிட்டே இருப்பேன். எனக்கு எந்த விதத்துலையுமே அருவருப்பு இல்லை. மகரம் பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆயிருக்கு எனக்கு சின்னதுலேருந்தே, எனக்கே தெரியாமையே. ஜோசியம் படித்ததுக்கப்புறம் எனக்கு இன்னும் நல்லா தெரியுது. அதனால தான் அன்னைக்கு அந்த நிலையில இருந்தது இன்றைக்கி இந்த நிலைமைக்கு வந்து உட்கார வச்சிருக்கேன். நான் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நீச்ச வார்த்தைகள் பேசவே கூடாது. தொழில் கௌரவம் பார்க்கக்கூடாது. ஏன்னா குரு நீச்சம் அடைகிற இடம். நாலாம் பாவம் குடும்ப தொழில். என் குடும்பத்தில் ஜோசியர், எங்கள் பெரியப்பா ஜோசியர். காலபுருஷோட ஒரிஜினல் நாலாம் பாவமான சந்திரனுடைய நட்சத்திரம் திருவோணம். அது சுகஸ்தானத்தை குறிக்கக்கூடிய நட்சத்திரம் அந்த இடத்துல இருக்குது. அடுத்தவங்களை நர்ச்சர் பண்ணுறது, நம்ம என்ன விஷயம் செஞ்சாலுமே அது மற்றவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஊட்ட ஊட்ட ஊட்டச்சத்தை கொடுக்கக்கூடியதாக, ஒரு நன்மையை, ஒரு சுகத்தை அளிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் நம்ம செய்கிற எந்த ஒரு காரியமாக இருந்தாலும். அப்போ தான் கடகத்துடைய அந்த நட்சத்திரம் திருவோணம் அங்கே பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகும் மகரத்தில். குடும்ப தொழிலாக இருந்தால் கௌரவம் பார்க்காம யோசிக்காமல் இறங்குங்க. நீங்கள் லேட்டஸ்ட் டெக்னாலஜி அங்கே அப்ளை பண்ணுங்க, பட்டாசு கிளப்புங்க, ஹாப்பியாக செய்யுங்க. கடகம் வந்து ஹாப்பினஸ் இன் செல்ஃப். செய்கிற தொழிலை ஹாப்பியாக செய்யுங்க. மகரம் எந்த பாவமாக வருதோ அந்த பாவத்தில் ஹாப்பியாக இருங்க. அந்த பாவம் சம்மந்தமான விஷயங்களை மற்றவங்களுக்கு நீங்கள் சுகத்தை கொடுங்க. அவிட்டம் இருக்குது, மறந்துடக்கூடாது. காலபுருஷனோட ஒரிஜினல் ஒன்றாம் பாவமான மேஷம், காலபுருஷோட ஒரிஜினல் எட்டாம் பாவமான விருச்சிகத்துக்கு அதிபதியான செவ்வாயோட நட்சத்திரம் அவிட்டம் அங்கே இருக்குது. டார்கெட் வைக்கணும், வெச்ச கோலை நோக்கி ஓடணும், அதுதான் மேஷம். அந்த அந்த மேஷத்தோட அதிபதியோட நட்சத்திரம் அங்கே இருக்குது, அவிட்டம் இருக்குது. ஆனால் அந்த மேஷத்துடைய மூர்க்கத்தனம் முட்டாள்தனமும் அவிட்டத்தில் இருக்கும். அந்த மூர்க்கத்தனத்தையும் முட்டாள்தனத்தையும் மகரம் ஒடுக்க சொல்லுது, சனி ஒடுக்க சொல்லுது. இங்கெல்லாம் காட்டாத அந்த மூர்க்கத்தனத்தையும் முட்டாள்தனத்தையும் காட்டாதன்னு சொல்லுது சனி அங்கே. அந்த மூர்க்கத்தனத்தை அந்த வேகத்தை உழைப்பில் கொண்டு வந்து போட சொல்லுது. அதனால தான் வீட்டுக்குள்ளே கடகம் நீச்சம் அடைஞ்சிட்டு மகரத்தில் க வீட்டுக்குள்ளே கடகத்தில் போய் செவ்வாய் நீச்சம் அடைஞ்சிட்டு காலபுருஷோட ஒரிஜினல் பத்தாம் பாவமான தொழில் ஸ்தானத்தில் வந்து செவ்வாய் உச்சமடையுது. உன் வேகத்தை, உன் விவேக விவேகத்தை அது எல்லாத்தையுமே அந்த வெறியெல்லாம் தொழிலில் காட்டுன்னு சொல்லுது. அதில் போடுற முயற்சிகளில் காட்டு, அங்கே டார்கெட் வை, அங்கே அச்சீவ் பண்ணுன்னு சொல்லுது. அதை பண்ணேன்னா வாழ்க்கையில் எதிர்பாராத உச்சத்துக்கு எடுத்துகிட்டு போவேன்னு விருச்சிகம் சொல்லுது. ஆனால் நீ தப்பாக கையாண்டேன்னா அதில் பாதாளத்துக்கு எடுத்துகிட்டு போவேன்னு அதே விருச்சிகம் சொல்லுது. ஏன்னா மேஜர் அப்ஸையும் மேஜர் டவுன்ஸையும் கொடுக்கக்கூடியதான் விருச்சிகம் என்னும் ராசி.
மகரம் முட்டியை சுட்டி காட்டும். முட்டி தேய வேலை பண்ணுங்க. முட்டி தேய படியேறி நீங்கள் எங்கேயும் போய் விரதம் இருந்து வேண்டுதெல்லாம் இருக்க வேண்டாம். உழைச்சி ஓடா தேஞ்சாலே மகரம் பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆயிரும். நீச்ச வார்த்தைகள் பேசாமல் இருந்தால், பிடிச்ச தொழிலை செஞ்சால், இல்லை செய்கிற தொழிலை பிடிச்சு செஞ்சால், அதில் உண்மையும் நேர்மையும் தர்மமும் சத்தியமும் கலந்திருந்தா, பெருங்கடனுக்குள்ள, ஏன்னா உத்திராடம் இருக்கு இல்லையா மகரத்தில், பெருங்கடனுக்குள்ளே ஆளாகக்கூடிய நட்சத்திரம். பெருங்கடனுக்குள்ளே இறங்காமல் இருந்தால், சக்திக்கு மீறி கடனுக்குள்ளே இறங்காமல் இருந்தால் மகரம் நிச்சயமாகவே பாசிட்டிவ் ஆகும், பாசிட்டிவாக ஆக்டிவேட் பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகும். டார்கெட் வச்சு அதை நோக்கி உங்களோட எஃபர்ட்ஸை நிதானத்தோட பொறுமையோட டயர்லெஸ் எஃபர்ட்ஸ் விடாமுயற்சி போட்டிங்கன்னா மகரம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகும். இல்லை இம்மியளவு கூட மாற்றம் ஏற்படாது. ஸோ திருப்பியும் அடுத்த ஒரு ராசியில் உங்களை சந்திக்கிறேன். எனக்கு நிறைய கேப் நான் விடுறதுக்கு காரணம் யாமி அறக்கட்டளையோட அனிமல் ரெஸ்கியூஸ் ப்ளஸ் அன்னதானம். என்னோடய டைமை டோட்டலாக கன்சியூம் பண்ணுது. ரொம்ப ஆசை எனக்கு அஸ்ட்ராலஜி வீடியோஸ் நிறைய போடணும். நான் கிளைண்ட்ஸ் ஆஸ் யூஷுவல் அட்டன் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் என்னால் வீடியோஸில் வந்து உங்கள் கூட எனக்கு இன்ட்ராக்ட் பண்ண முடிய மாட்டேங்குது. பலாயிரம் பாயிண்ட்ஸ் ஓடும், கண்ட கண்ட நேரத்துல மண்டக்குள்ள பாயிண்ட்ஸ் ஓடுது, சொல்லு சொல்லு சொல்லுன்னு. நான் சொல்கிறதுக்கு உண்டான அவகாசமே பிரபஞ்சம் எனக்கு கொடுக்க மாட்டேங்குது. முழுக்க முழுக்க நான் ரெஸ்கியூஸ்குள்ளே டைவெர்ட் பண்ணிடுச்சு, அன்னதானத்துக்குள்ளே டைவெர்ட் பண்ணிடுச்சு. இன்னைக்கு விடாமுயற்சியாக நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன். இதுலேயே மூணு தடவை கட் பண்ணிட்டேன் வீடியோ. நாய்க்குட்டி அவ்வளோ சவுண்டு. இது நாலாவது தடவை இப்போ நான் போஸ்ட் போடுறேன், இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன், ஆடியோ ரெக்கார்டு பண்ணுறேன். ஸோ எல்லோரும் நல்லா இருப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும். எல்லாரும் அன்பை கடைப்பிடிங்க, பாசத்தை கடைப்பிடிங்க, எல்லா உயிர்கள் மேலேயும் அன்பு செலுத்துங்க. சத்தியயுகம் ரொம்ப சீக்கிரம் பிறக்கட்டும். அதே என்னோட பெரிய ஆசை, பேராசையாக கூட இருக்கலாம். நிச்சயமாக அது நடக்கணும். வாழ்க வளமுடன். God bless you. Love you all. Astro Brinda again from Coimbatore. பிரபஞ்சத்தோட permission இருந்துச்சுன்னா சீக்கிரமே இன்னொரு வீடியோவில் வந்துடுறேன். I always go with flow. உங்களுக்கே தெரியும், நான் அப்படியே போகிற போக்கில் பேசிட்டு போகிற ஆள் தான். Stay safe. Universe always has your back. We always become what we are. நாம் எதுவாக வாழ்கிறோமோ அதுவாகவே மாறிடுவோம்.